ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. விஷாலுக்கு மயக்கம் தெளிந்ததும் தன்னெதிரே தன்னைப் போலவே உருவம் கொண்ட மற்றொரு விஷாலை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்தான். அவனிடம் உருவம் பார்க்கும் கண்ணாடியை கொண்டு வந்து காட்டுகிறான் அந்த மற்றொரு விஷால். அதில் தன் உருவத்தை பார்த்தவன் மற்றும் ஒரு முறை உடல் தூக்கி வாரி போட அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்றான். ஏனெனில் அங்கு கண்ணாடியில் அவன் பார்த்தது ஆரியனை. அவனுடைய இதயத்தில் யாரோ அவனை ஓங்கி கடப்பாறையால் அடிப்பது போன்று டொம் டொம் என்று சத்தம் கேட்டது. நான் எப்படி ஆரியனா மாறினேன் என்று யோசித்தவன் குழப்ப முகத்துடன் எதிரில் இருந்தவனை பார்த்தான் உண்மையான விஷால். ஒன்றும் புரியவே இல்லை இல்லை இல்லையா விஷால்? நம்ம ரெண்டு பேர் உருவமும் இப்போ மாறி போயிருச்சு. அதாவது இப்போ இங்கே விஷால் உருவத்தில் இருக்கிறது ஆரியன், ஆரியன் உருவத்தில் இருக்கிறது விஷால். அது எப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்கா விஷால்? சொல்கிறேன் கேளு. நான் இனியாவை எப்போ இருந்து லவ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியுமாடா? அவளை என்னைக்கு மொத மொத பார்த்தேனோ அப்போவே அவள் என் மனசில் புகுந்துட்டா. ஆனால் அவளுக்கு என்னமோ ஒன் என்னை பிடிக்கவே இல்லை. உன்னை தான் பிடிச்சிருந்தது அவளுக்கு. ஏண்டா எனக்கு என்னடா குறைச்சல்? அவள் என்னையை விட்டுட்டு உன்னை லவ் பண்ணா. அதை நான் பார்த்துட்டு அதனால் என்னன்னு உங்கள் ரெண்டு பேரையும் வாழ்த்திட்டு பேசாமல் போயிடணுமா? எப்படியும் அவளை அடைஞ்சே தீர்றதுன்னு முடிவு பண்ணேன். அதுவும் அவள் என்கிட்ட விருப்பத்தோடு வரணும்னு நினச்சேன். அதுக்கு தான் நல்லா யோசித்து ஒரு பிளான் பண்ணேன். உனக்கு என் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடக்கூடாதுன்னு ஹையர் ஸ்டடீஸுக்காக லண்டன் போனேன். அப்புறம் அங்கே இருந்து திரும்புகிறப்ப நேராக கேரளாவில் இருக்கிற என் மாமா கிட்ட போய் இந்த கூடு விட்டு கூடு பாயிற வித்தையை கற்றுக்கிட்டு அப்புறம்தான் இங்கே வந்தேன். புரியுதா? இப்போ உன் உடம்புல இரு இந்த ஆரியன் புகுந்துட்டேன். நேராக உன் வீட்டுக்கு இனியாவோட கணவன் விஷாலாக போக போகிறேன். உரிமையாக அவளோட சந்தோஷமாக இருக்க போகிறேன் நைட் பூரா. உனக்கு இன்னைக்கு பர்த்டே வேற இல்லை? பர்த்டே ட்ரீட் அவள் உனக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக நான் தான் அவள் புருஷன்னு நினச்சிட்டு அந்த ட்ரீட்டை எனக்கு கொடுக்க போகிறா. எப்படி சூப்பராக இருக்குல்ல? என்ன யோசிக்கிற? இந்த பர்த்டே ட்ரீட்டு இதெல்லாம் எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தானே நீ தான்ப்பா சொன்ன மயக்கத்தில்.
நான் விஷாலா உன் வீட்டுக்கு போய் வேலையை முடிச்சிட்டு வர்ற வரைக்கும் நீ எனக்கு பதிலாக ஆரியனா இங்கேயே இரு, சரியா? வரட்டா? டேய் டேய் பயப்படாத, நான் ஃபுல்லாக அங்கேயே தங்கிட மாட்டேன். காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு வந்துடுறேன். ஓகே பாய் கண்ணா. டேய் ஆர்யா, நீ செய்கிறது ரொம்ப தப்புடா, இருடா டேய். அவனுடைய கத்தல் ஒலித்து கொண்டிருக்கையிலேயே கதவை பூட்டி கொண்டு கிளம்பி இருந்தான் விஷால் உருவில் இருந்த ஆரியன். ஆரியன் உருவில் இருந்த உண்மையான விஷாலோ என்ன செய்வதென்று புரியாமல் தவித்தான். அவனுடைய கண்களில் இருந்து அவனையும் அறியாமல் கண்ணீர் வழிந்தது. ஐயோ இனியா, கடைசியில் நீ பயந்த மாதிரியே ஆயிடுச்சே. அந்த சண்டாளன் வீடு வரைக்கும் வந்துட்டானே, என்னால் இப்போ ஒன்றுமே செய்ய முடியாமல் புலம்பிட்டிருக்கேனே. தன் கைகளையும் கால்களையும் கட்டியிருந்த கயிற்றை எப்படியாவது அவிழ்க்க முடியுமா என்று முயற்சி செய்தான். பலம் கொண்ட மட்டும் திமிரினான். ஆனால் கட்டியிருந்த கயிறோ சிறிதும் அசைந்து கூட கொடுக்கவில்லை. இவன் வில்லன்னு தெரியும், ஆனால் அதுக்காக இவ்வளவு பெரிய பயங்கரமான தந்திரக்கார வில்லன்னு தெரியாமல் போச்சே. இப்போ என்ன பண்ணுறது? ஏதாச்சும் பண்ணணுமே. கையில் இருக்கிற கயிறு மட்டும் எப்படியாவது எடுத்துட்டா இனியாவுக்கு ஃபோன் பண்ணி தகவல் கொடுத்துடலாம். ஒன்றுமே தெரியாமல் அவனை நான் நினச்சி அவன்கிட்ட தன்னையே இழந்துட்டான்னா அப்புறம் அது தெரிஞ்சு அவளால் அதை தாங்க முடியுமா? எப்படியாவது அந்த மாயாவி கிட்ட இருந்து இனியாவை காப்பாற்றியே ஆகணும். கையில் கட்டியிருந்த அந்த தடிமனான கயிற்றில் உள்ள முடிச்சை தன் வாயால் கவ்வி அவிழ்க்க முயன்றான் ஆரியன் உருவில் இருந்த இனியாவின் கணவனான உண்மையான விஷால். இப்போது அந்த கயறு கொஞ்சம் கொஞ்சமாக அவன் சொன்ன பேச்சை கேட்டது. விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்தான். பற்களில் வலி கண்டது அவனுக்கு. எதையும் பொருட்படுத்தாமல் முடிச்சை வாயால் கடித்து அவிழ்த்தான். ஒரு பத்து நிமிட நீண்ட முயற்சிக்கு பின் அந்த முடிச்சு அவிழ்ந்து அவனுடைய இரண்டு கைகளும் விடுதலை பெற்றது. உடனே சிறிதும் தாமதிக்காமல் தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த தன் அலைபேசியை எடுத்து இனியாவின் எண்ணிற்கு அழைத்தான். அவனுக்கு மனதில் படபடப்பு மட்டும் அடங்கவில்லை. அங்கு இனியா எந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருப்பாளோ, ஃபோன் எடுப்பாளோ என்னவோ, எடுத்து பேசினாலும் நான் சொல்கிறது அவளுக்கு அதிர்ச்சியாக இருக்குமே, பயத்தில் என்ன செய்கிறது எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியாமல் அவளே தன்னை காட்டி கொடுத்துருவாளோ, இப்படியெல்லாம் யோசித்து அவனுக்கு பயம் வந்தாலும் அப்போது இனியாவை காப்பாற்ற அது ஒன்றுதான் வழி என்று புரிந்தது அங்கு அடைப்பட்டு கிடந்த ஆரியன் உருவில் இருந்த உண்மையான விஷாலுக்கு.
மறுமுனையில் இனியாவின் அலைபேசியில் ரிங் போய்க் கொண்டிருந்தது. சீக்கிரம் எடு இனியா. அவன் நினைத்து முடிப்பதற்குள் இனியாவின் குரல் நடுக்கத்துடன் ஹலோ என்றது. விஷால் உடனே அவளுக்கு நடந்து கொண்டிருந்த பிரச்சனையை அவசரமாக கூறினான். அவன் கூறி முடிப்பதற்குள் மறுமுனையில் இனியாவின் குரல் இல்லை இல்லை ராங் நம்பர் என்று ஒலித்ததும் புரிந்து கொண்டான் விஷால். அங்கு தன் வீட்டில் தன் உருவில் இருந்த ஆரியன் ஏதோ பேசுகிறான் என்று. அதற்குள் இனியா மறுபக்கம் தொடர்பை துண்டித்திருந்தாள். இனியா எப்படியாவது அவன்கிட்ட இருந்து தப்பிக்க வேண்டுமே கடவுளே என்று இறைவனிடம் வேண்டியபடி வேறு எதுவும் எதுவும் செய்ய இயலாமல் மனம் முழுவதும் இனியாவின் நினைவுடன் அங்கேயே மடங்கி படுத்து கொண்டான் ஆரியன் உருவில் இருந்த விஷால். நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. என்னவாயிற்றோ என்று பதட்டத்துடன் காத்து கொண்டிருந்தான் உண்மையான விஷால். சரியாக ஒரு மணி நேரத்திற்கு பிறகு விஷால் உருவில் இருந்த ஆரியன் வந்து சேர்ந்தான். கோபத்தில் அவன் முகமும் கண்களும் தகதகவென எரிமேல் எரிமலையாக சிவந்து வெடிக்க துடித்து கொண்டிருந்தது. அவனுடைய அந்த கோபத்தை பார்த்தவுடனே உண்மையான விஷாலுக்கு புரிந்துவிட்டது அவன் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்று, தோல்வியோடு திரும்பியிருக்கிறான் என்று. சந்தோஷமாக இருந்தது ஆரியம் ஆரியன் உருவில் இருந்த உண்மையான விஷாலுக்கு. மனதில் நிம்மதி பரி பரவியது அவனுக்கு. யோசித்து கொண்டே நிமிர்ந்தவன் திடுக்கிட்டான். விஷால் உருவில் இருந்த ஆரியன் இவனையே எரித்து விடுவது போல் முறைத்து கொண்டிருந்தான். என்னடா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கியா ஜெயிச்சிட்டோன்னு? இன்னைக்கு நான் தோத்துருக்கலாம்டா, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நான் நினச்சது நடந்தே தீரும். இனியாவை நான் அடைஞ்சே தீருவேன். இன்னைக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம முட்டாள்தனமாக உன்கிட்ட இருந்து உன் ஃபோனை பிடுங்கி எறியாமல் விட்டுட்டு போயிட்டேன். அதுதான் தப்பாயிடுச்சு. பரவாயில்ல, இருக்கட்டும். எனக்கு இதை ஒரு பாடமாக எடுத்துக்கிறேன். அடுத்த தடவை எந்த தப்பும் பண்ணாமல் சரியாக செஞ்சிடுறேன். ஓகே? பேசிக்கொண்டே அருகில் வந்தவன் இவன் கண்களையே உற்று பார்த்தான். ஆரியன் உருவில் இருந்த உண்மையான விஷாலுக்கு அங்கு என்ன நடக்கிறது என்று தெரிவதற்குள் கண்கள் இருட்டிக்கொண்டு மயக்கம் வருவது போல் இருந்தது. சிறிது நேரத்தில் அது சரியாகி முழித்து பார்க்கும்போது அவனுடைய கட்டுக்கள் அவிழ்க்கப்பட்டிருந்தது. சுற்றிலும் பார்த்தான். எதிரில் ஆரியன் அமர்ந்திருந்தான். உடனே தன் உடலை தொட்டு பார்த்து கொண்டான் உண்மையான விஷால். என்னடா பார்க்குற? போதும், கிளம்பு உன் வீட்டுக்கு, இந்தா பாரு என்று கண்ணாடியை அருகில் காட்டினான். விஷால் தன் உண்மையான உருவத்துக்கு வந்திருந்தான்.
நான் நினச்சா உன் உருவத்தில் உன் வீட்டிலேயே இருக்க முடியும் என்னால். நீயும் இங்கேயே என் உருவத்தில் அடைஞ்சு கிடந்திருப்ப. ஆனால் எனக்கு அதில் இஷ்டம் இல்லை. இனியா பயந்து பயந்து தான் இருப்பா. என்கிட்ட ஆசையாக பேசக்கூட மாட்டா. எனக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அவள் தன்னை முழுசாக என் மன முழு மனசாக எனக்கு தரணும். அதுதான் என் ஆசை. அதனால் இது இப்படியே இதோட முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் நினச்சிடாதடா. நான் வருவேன் ஒரு நாள், அதுவும் கூடிய சீக்கிரம். Wait and see. Okay கண்ணா? நீ நினைக்கிறது ஒரு நாளும் நடக்காதுடா. கோபத்துடன் உரைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினான் விஷால். அதையும் தான் பார்த்துருவோண்டா. ஆரியன் சூளுரைப்பது விஷாலின் முதுகுக்கு பின்னால் கேட்டது. விஷால் அன்று நடந்த அனைத்தையும் கூறி முடித்தான் இனியாவிடம். அவளை பார்த்தான். அவள் கணவன் சொன்னதை கேட்டு திக்பிரமை அடித்தவளாய் ஆணி அடித்தவள் போன்று அமர்ந்திருந்தாள் இனியா. அவளுடைய முகத்தில் திகைப்பு, பயம், அதிர்ச்சி, கவலை என்று ஒட்டுமொத்த உணர்வுகளும் அப்பிக்கொண்டிருந்தது. மிகவும் அப்பட்டமாகவே தெரிந்தது விஷாலுக்கு. அவள் மனம் புரிந்தது அவனுக்கு. ஆறுதலாய் அவள் கைகளை பற்றி கொண்டான். இனியா, அவன் அழைத்ததை கூட அவளுக்கு காதில் விழாமல் வெறித்து பார்த்தபடி இருந்தாள். இனியா, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க? அவளுடைய தோளை தொட்டு குலுக்கினான். மெதுவாக திரும்பி அவனுடைய முகத்தை பார்த்தாள். அவளுடைய கண்களில் கண்ணீர் பெருகியிருந்தது. அழாதே இனியா. அவளை இழுத்து தன் மார்பில் சாய்த்து கொண்டான் விஷால். அழாம எப்படிங்க இருக்கிறது? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க. அவன் திரும்ப இப்படி உங்களை மாதிரி வந்தால் என்னங்க பண்ணுறது? எனக்கு எப்படி தெரியும் அது நீங்கள் இல்லை ஆரியன்னு? நான் வேணா செத்து போகிறேன். என்னால் இப்படி தினம் தினம் பயந்து செத்துட்ருக்க முடியாது. அதுக்கு பதிலாக ஒரேடியாக போயிடுறேனா. அவன் மார்பில் புதைந்தபடி குலுங்கி குலுங்கி அழுதாள். இனியா, இங்கே பாரு, நான் அதுக்கு ஒரு யோசனை வச்சுருக்கேன். அது சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன் இனியா. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் இனியா, நான் சொல்கிற மாதிரி நடந்துக்கிட்டா ஒரு பிரச்சனையும் வராது, கேளு. தன் யோசனையை கூற ஆரம்பித்தான் விஷால். ஆனால் அவர்கள் ஒன்று அறியவில்லை. இவர்கள் பேசுவதையெல்லாம் அந்த ஆரியன் தன் இடத்தில் இருந்தே கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்று அறிந்திருந்தால் அவன் கேட்க முடியாதவாறு ஏதாவது உபாயம் செய்திருப்பார்களோ?
அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. இனியா பயத்தில் வியர்த்திருந்தாள். தினம் தினம் இப்படி பயந்து சாவதற்கு பதிலாக ஒரேடியாக செத்துப்போவதாக சொல்லி இனியா அழுததும் அவளை சமாதானப்படுத்த முயன்றான் விஷால். இப்படியெல்லாம் பேசாத இனியா, அவனுக்கு பயந்துட்டு இப்படி செத்து போகிறதா சொல்கிற? இந்த மாதிரி முட்டாள்தனமாலாம் பேசிகிட்டு இருக்காத. வேற என்னங்க செய்ய சொல்கிறீங்க என்ன? என் இடத்துல இருந்து நீங்கள் யோசித்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். உன்னோட பயமும் கவலையும் எனக்கு நல்லா புரியுது இனியா. அதுக்கு தான் நான் ஒரு வழி வச்சுருக்கேன். நான் வேலை முடிச்சுட்டு ஈவினிங் வர்றப்ப அது நான் தானான்னு கண்டுபிடிக்க ஒரு சூப்பரான வழி இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க? அது நீங்கள் தானான்னு கண்டுபிடிக்க வழி இருக்கா? அது என்னன்னு சொல்லுங்க சீக்கிரமா. நாம் ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு கோட் வேர்டு வச்சுப்போம். நான் வந்து பெல் போடுறப்ப நீ இந்த ஜன்னல் வழியாக எட்டிப்பாரு. நான் அந்த கோட் வேர்ட் சொன்னேன்னா மட்டும்தான் நீ கதவு திறக்கணும். அந்த கோட் வேர்ட் சொல்ல தெரியலைன்னா அது நான் இல்லை, அந்த ஆரியன்னு நீ புரிஞ்சுக்கணும். எப்படி இந்த ஐடியா? ஓ சூப்பருங்க. தன் கணவனை கண்டுபிடிக்க ஒரு வழி கிடைத்த மகிழ்ச்சி தெரிந்தது அவள் முகத்தில். அவளுடைய கண்களும் விரிந்து அவளுடைய உற்சாகத்தை விஷாலுக்கு அப்பட்டமாக கூறியது. சரி, அந்த கோட்வேர்டு என்னன்னு வச்சுக்கிறது? அதை ஈஸியாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியக்கூடாதுங்க, அந்த மாதிரி இருக்கணும். ம் எஸ் கரெக்ட் நீ சொல்கிறது. சொல்லு, என்ன வச்சுக்கலாம்? இரண்டு பேரும் யோசிக்க ஆரம்பித்தனர். சிறிது யோசிப்பிற்கு பிறகு விஷால் தான் முதலில் பேச முனைந்தான். இப்படி வச்சா என்ன? எப்படி? ஷோவியா. ஷோன்னா சோ ஷோபிகாவோட முதல் எழுத்து, வி விஷாலோட முதல் எழுத்து, யா இனியாவோட கடைசி எழுத்து. இது நல்லா இருக்கா? ஷோவியா. ஒரு முறை சொல்லி பார்த்து கொண்டாள் இனியா. ம் நல்லா இருக்குங்க, இதே வச்சுக்கலாம். வெளியால் யாருமே இதை கண்டுபிடிக்க முடியாது, இதுவே இருக்கட்டும். சரி, இனிமேல் நீ எப்பவும் கதவை திறந்து வைக்கவே கூடாது. அதுவும் நான் இல்லாத நேரத்தில் கதவு எப்போவுமே சாத்தி தாழ் போட்டு தான் வச்சிருக்கணும். நான் வந்தாலும் மறந்து உடனே வந்து வேகமாக கதவு திறக்காம நான் கோடு வேர்டு சொன்னா சொல்கிறேனான்னு கே பார்த்துட்டு சொன்னதும் தான் கதவு ஓப்பன் பண்ணணும், சரியா? ம் ஓகேங்க. இப்போ உனக்கு பயம் போயிடுச்சா இனியா? அது ஒன்றும் இருக்கத்தாங்க செய்யுது. அந்த படபடப்பு இப்போதைக்கு போகாது. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நடந்ததை நினச்சா எனக்கு இன்னுமே ஷாக்கிங்காக தான் இருக்குது. டேபிளில் நீங்கள் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறப்ப என்னோடய ஃபோன் ரிங் ஆகுது. யாருன்னு பார்த்தா அதில் உங்கள் பேர்.
அந்த நேரத்தில் எனக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று போன மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அப்பப்பா நினச்சாலே உடம்பு நடுங்குது. சொல்லும் போதே அவள் உடல் பயத்தில் நடுங்கியது. அவளுடைய நடுங்கும் உடலை இழுத்து அணைத்து கொண்டான் விஷால். கவலைப்படாத இனியா, நாம் கூடிய சீக்கிரம் இந்த ஊரை விட்டு வேற எங்காவது போயிடலாம். நாம நான் வேற வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், சரியா? பயப்படாத இனியா, நமக்கு தைரியம்தான் ரொம்ப முக்கியம். கண்களை துடைத்து கொண்டாள் இனியா. ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி நாம் வேற ஊருக்கு போயிடலாங்க, ப்ளீஸ் சீக்கிரமாக அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. கண்டிப்பாக செய்கிறேன் இனியா, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாம் போயிடலாம், கவலைப்படாத. இப்போதுதான் கொஞ்சம் நிம்மதி பிறந்தது போல் இருந்தது இனியாவுக்கு. தன் கணவனை இன்னும் இறுக்கிக் கொண்டு அவனுடைய அணைப்புக்குள் அடங்கினாள். இவர்கள் இரகசியம் என்று நினைத்து பேசியவை எல்லாம் யாரிடம் இருந்து தப்பிப்பதற்கு திட்டம் தீட்டினார்களோ அவனே அவை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்று தெரியாமல் அன்று இரவு அவர்கள் நிம்மதியாக உறங்கினர். என்ன செய்வது, விதி அவர்களுக்கு சதி செய்ய நினைத்து விட்டது போலும். பிறகு யாரால் தான் என்ன செய்ய முடியும்? மற்றொரு பக்கம் அந்த வஞ்சகன் ஆரியன் கோபமாக இருந்தான். இத்தனை வருடங்கள் யோசித்து திட்டி தீட்டிய தீட்டம் முதல் முதல் முயற்சியில் அதை செயலாற்ற முடியாமல் தோல்வி கண்டு விட்டோமே, தான் நினைத்ததை அடைய முடியவில்லையே என்று கோபத்தில் வெதும்பிக் கொண்டிருந்தான் ஆரியன். ச்சே, விஷயம் எதுவும் அவங்களுக்கு தெரிய வேண்டான்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு ட்ரையிலேயே அவளை அடனே அடைய நினச்சது முடியாமல் போயிடுச்சே. வேலையை முடிச்சிட்டு இனியா கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இவ்வளோ நோ நேரம் உன் கூட இருந்தது உன் புருஷன் இல்லை, நீ ஆசை ஆசையாக ட்ரீட் கொடுத்தது உன் விஷாலுக்கு இல்லைன்னு. அது முடியாமல் போச்சே. சரி, இப்போ என்ன, அடுத்து எந்த சொதப்பலும் செய்யாமல் கரெக்டாக வேலையை முடிக்கணும். யோசித்து கொண்டே நேரத்தை பார்த்தான். விஷால் இங்கே இருந்து போய் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சே, பார்க்கலாம் ரெண்டு பேரும் என்ன பேசியிருக்காங்கன்னு. அங்கிருந்த ஸ்பீக்கரை ஆன் செய்தான். அதில் ஏற்கனவே பதிவாகி இருந்தவை அனைத்தும் ஒலிபரப்பாகியது. விஷாலும் இனியாவும் தங்கள் வீட்டில் பேசிக்கொண்டிருந்த அனைத்தும் அச்சு பிசகாமல் வந்தது அதில். முடிந்ததும் அதை அணைத்த ஆரியன் கடகடவென சத்தமாக சிரித்தான். ஓ ஷோவியா, கோட்வேர்டு, ம் குட் குட் வெரி குட். மீண்டும் கபகபவென சிரித்தான். டேய் விஷால், நீ பெரிய அடி முட்டாள்டா.
இனியா எப்போவோ என்னை பற்றி சொன்னப்பவே நீ அவளை நம்பி என் மேலே உனக்கு சந்தேகம் வந்திருந்ததுன்னா இன்னைக்கு ஒருவேளை நீயே எனக்கு இந்த மாதிரி ஒரு வசதி செஞ்சு கொடுத்துருக்க மாட்டியோ என்னமோடா. பாரு, நீ என்னை முழுசாக நம்பினதுனால தானே அன்னைக்கு உன் கழுத்தில் இருந்த செயின் நல்லா இருக்கு, எங்கே காமின்னு சொன்ன உடனே நீயும் வேகமாக எடுத்து கொடுத்த. பத்தாததுக்கு அது இனியா உனக்கு ப்ரெசன்ட் பண்ணதா வேற சொல்லி பீத்திக்கிட்ட. அன்னைக்கு அதை நீ என் கையில் கொடுத்ததால தான் உனக்கே தெரியாமல் அந்த சின்ன மைக்ரோஃபோனை என்னால் அதில் வைக்க முடிஞ்சது. எனக்கும் நீங்கள் பேசிக்கிறதெல்லாம் இப்போ கேட்க முடியுது. உன் பொண்டாட்டியை நான் ருசி பார்க்குறதுக்கு உனக்கே தெரியாமல் நீயே ஹெல்ப் பண்ணுற பாரு, முட்டாள். நம்பிக்கை வைக்கலாண்டா. அனு ஒரு ஒரு தடவையாவது அவ ஏன் அப்படி சொல்கிறான்னு நீ யோசிச்சு பார்த்துருக்கணும். ம் என்ன பண்ணுறது, இனியா எனக்கு கிடைக்க வேண்டியவ. நான் அவளை பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்திருப்பேன். தப்பா அவ உன் கைக்கு கிடைச்சிட்டா. முட்டாள் முட்டாள். மீண்டும் சிரித்தவன் தன் அடுத்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க ஆரம்பித்தான். அன்று திங்கட்கிழமை காலை மணி பத்தாகி பத்து நிமிடம் ஆகியிருந்தது. இனியா முன்னறையில் அமர்ந்து கொண்டு ஆர்வத்துடன் படுக்கையறை வாசலை அடிக்கொரு முறை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டிருந்தாள். இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஓடியது. இனியா பத்தாவது முறையாக படுக்கையறை வாசலை திரும்பி பார்க்கும்போது உள்ளிருந்து சிரித்த முகத்துடன் வந்து கொண்டிருந்தான் விஷால். அவனுடைய சிரித்த முகத்தைக் கண்டு வேகமாக எழுந்து அவன் அருகில் சென்றாள் இனியா. என்னாச்சுங்க, செலக்ட் ஆயிட்டீங்களா? இந்த செகண்ட் ரவுண்ட்லேயும் செலக்ட் ஆயிட்டேன் இனியா. ஃபோன் இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு. அடுத்து நேரில் வர சொல்லியிருக்காங்க. நாளை கழித்து வெட்னஸ்டே நேரில் போகணும். அன்னைக்கும் ரெண்டு ரவுண்டு இருக்குது, அதில் தான் தெரியும். அநேகமாக அதுலேயும் செலக்ட் ஆயிடுவேன்னு தான் நினைக்கிறேன் இனியா. ஓ, இங்கே வேலை கிடைச்சா ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு சிங்கப்பூரில் தானங்க? நாம் சிங்கப்பூர் போகணும்ல? ஆமாம் இனியா, இன்டர்வியூக்கு வர சொல்லி கூப்பிட்றப்பவே ஃபஸ்ட்டு அந்த டிமாண்டு தான் வச்சாங்க. சிங்கப்பூர் போக ஓகேன்னா தான் இன்டர்வியூ வரலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ வேலை கிடைச்சிட்டா நம்ம சிங்கப்பூர் போகணும். எனக்கு இப்போ தாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போ நாம் போகலாம்? எப்போ போக முடியும்? புதன்கிழமை நேரில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன்னா அப்புறம் ரிசல்ட்டு எப்படியும் அடுத்த நாளே தெரிஞ்சிடும். அப்புறம் ஆஃபர் லெட்டர் வந்துட்டா இங்கே நோட்டீஸ் கொடுக்க வேண்டியதான். அப்புறம் அந் ஒரு ஒன்றரை மாதத்தில் நாம் சிங்கப்பூர் கிளம்ப வேண்டியதான். இருவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டார்கள். பிறகு விஷால் வேலைக்கு கிளம்பிச் சென்றான். அவர்கள் பேசியதையெல்லாம் விஷால் கழு கழுத்தில் போட்டிருந்த செயின் டாலரில் இருந்த மைக்ரோஃபோன் மூலம் ஆரியன் வீட்டில் பொறித்திருந்த ஸ்பீக்கரில் ஒன்றிடாமல் பதிவாகி கொண்டிருந்தது. அந்த பதிவை கேட்ட ஆரியன் அப்போதே தன்னுடைய அடுத்த திட்டத்தை தீட்டி முடித்தான் மிக கச்சிதமாக.
அன்று புதன்கிழம் கிழமை. விஷால் அன்று தன் புதிய வேலைக்காக இன்டர்வியூ செல்வதற்கு தயாராகி கொண்டிருந்தான். அவன் செல்ல வேண்டிய தூரம் அதிகம் என்பதால் தன் இருசக்கர வாகனத்தில் வேண்டாம் என்று ஆட்டோவில் செல்ல முடிவெடுத்திருந்தான். எட்டு மணிக்கு முன்பாகவே வீட்டில் இருந்து கிளம்பியிருந்தான். மலர்ந்த முகத்துடன் விடை கொடுத்து அனுப்பினாள் இனியா. தெரிந்த ஆட்டோ என்பதாலும் முதல் முதலிலேயே சொல்லி வைத்திருந்ததாலும் சரியான நேரத்திற்கு வந்துவிட்டது அது. காலையில் ஒரு சுற்று முடித்து அதில் தேர்வாகி இனியாவுக்கு அழைத்து அந்த சந்தோஷ செய்தியை கூறிவிட்டு மதிய உணவை முடித்துக்கொண்டு மதியம் நடக்கவிருந்த அடுத்த சுற்றுக்காக காத்திருந்தான் விஷால். நான்கு மணி மணிக்குத்தான் அவனை அழைத்தார்கள். நேர்காணல் முடிந்ததும் அன்றே இன்னும் ஒரு மணி நேரத்தில் முடிவுகளும் அறி அறிவித்து விடுவதாக கூறியதும் கண்டிப்பாக தான் தேர்வாகி விடுவோம் என்கிற நம்பிக்கையில் முடிவுக்காக காத்திருந்தான் விஷால். அவனுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. தேர்வாகிய மூன்று நபர்களில் முதல் பெயராக அறிவிப்பில் வந்தது விஷாலின் பெயர்தான். உடனே ஆனந்தத்துடன் முதலில் அலைபேசியை எடுத்து இனியாவுக்கு செய்தியை சொல்லிவிட்டு பிறகுதான் அங்கிருந்து கிளம்ப எத்தனித்தான். கேன்டீன் சென்று வடையும் காப்பியும் சாப்பிட்டு வெளியே வரும்போது நேரம் ஏழு மணி ஆகிவிட்டிருந்தது. ஆட்டோ பிடிப்பதற்காக சாலையின் ஒரு பக்கம் நின்று அந்த பக்கமாக எதுவும் ஆட்டோ வருகிறதா என்று பார்த்து கொண்டிருக்கையில் திடீரென விஷால் என்று யாரோ அழைக்கும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான். அங்கு ஆரியன் நடந்து வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் வெறுப்பானான் விஷால். இங்கே ஏண்டா வர்ற இப்ப? என்ன வேணும் உனக்கு? கோபத்துடன் கேட்டான். அதற்குள் அருகில் வந்த ஆரியன் விஷாலின் கண்களை ஆழமான ஒரு பார்வையால் பார்த்தான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.